இந்தியாவுக்கு பதிலடி தர்றேன்னு சொல்லி பாகிஸ்தான் தனக்குத்தானே 1240 கோடி இழப்பை ஏற்படுத்திக்கிட்டது உங்களுக்கு தெரியுமா? ஒரே ஒரு முடிவுல என்ன நடந்ததுன்னு பாருங்க. பஹல்காம் தாக்குதலுக்கு அப்புறம் இந்தியா சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை நிறுத்தியது. இது பாகிஸ்தானுக்கு பெரிய அதிர்ச்சி. உடனே இந்தியாவுக்கு பதிலடி கொடுக்கணும்னு சொல்லி இந்திய விமானங்களுக்கான அவங்களோட வான்வெளிய மூடினாங்க. ஆனா இது அவங்களுக்கே ஆபத்தா முடிஞ்சிருக்கு. வெறும் 2 மாசத்துல, அதாவது ஏப்ரல் 24லிருந்து ஜூன் 30 வரை இந்திய விமானங்கள் அவங்க வான்வெளியில பறக்காததால பாகிஸ்தானுக்கு கிட்டத்தட்ட 1240 கோடி ரூபாய் வருவாய் இழப்பு ஏற்பட்டிருக்கு. நம்ம விமானம் மத்த நாட்டு வான்வெளியில பறந்தா கட்டணம் கொடுக்கணும். அதே மாதிரி இந்திய விமானங்கள் பாகிஸ்தான் வான்வெளியில பறக்கும்போது அவங்களுக்கு வருமானம் வரும். ஆனா பாகிஸ்தான் இந்திய விமானங்களை அனுமதிக்காததால தினமும் 100 முதல் 150 விமானங்கள் மூலமா வர்ற வருமானம் நின்னு போச்சு. ஏற்கனவே நிதி நெருக்கடியில் இருக்கிற பாகிஸ்தான் விமான நிலைய ஆணையத்துக்கு இது ஒரு பெரிய இடி. ஆனா பாகிஸ்தான் சும்மா இருக்கல. இந்த தடையை ஆகஸ்ட் 24 வரைக்கும் நீட்டிச்சிருக்காங்க. ஆனா ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, இதனால நம்ம இந்திய விமான நிறுவனங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்ல. மாற்றுப் பாதையில சிறப்பா விமானங்களை இயக்கிட்டு இருக்காங்க. பதிலடி கொடுக்க போய் தனக்குத்தானே இழப்பை ஏற்படுத்திக்கிட்ட பாகிஸ்தானோட இந்த முடிவு பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.